மனித வாழ்க்கையில் இழப்புகள் என்பது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது. அது வேலை இழந்ததாக இருக்கலாம், வறுமையால் வாழ்ந்த வீட்டை நாம் இழந்திருக்கலாம், வெளிநாட்டில் வேலை செய்வதால் எங்களுடைய குடும்பங்கள் இழந்திருக்கலாம், கணவன் மனைவி அன்பை இழந்திருக்கலாம், கடின உழைப்பால் என் உடலுடைய ஆரோக்கியத்தை கூட இழந்திருக்கலாம், ஏன் அதனால் நம் உறவுகளையும் மரணம் மூலம் நிரந்தரமாக இழந்திருக்கலாம். இவ்வாறான இழப்புகள் எம் வாழ்வில் நாம் சந்திக்க நேரிடும். இதுதான் உலக நியதி, எழுதப்பட்ட விதியும் கூட. எம் வாழ்க்கையில் சில இழப்புகள் அனுபவத்தை தருகின்றன, சில படிப்பனைகளை கற்றுத் தருகின்றன, சில இழப்புகள் துன்பத்தை தருகின்றன, சில இன்பத்தை தருகின்றன, சில இழப்புகள் வாழ்வின் நோக்கத்தை உணர்த்துகின்றன, சில வாழ்க்கையின் அர்த்தத்தை எமக்கு புரிய வைக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தத்தில் இழப்புகள் எம் வாழ்வில் தவிர்க்க முடியாதவை. எம்முடைய வாழ்வில் இழந்தவற்றில் சிலவற்றை மீள பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் சில நேரங்களில் சிலவற்றை நிரந்தரமாக பெற முடியாமலும் போகும். இதை கிருபானந்த வாரியார் ரத்தின சுருக்கமாக அழகாக பின்வருமாறு கூறுகிறார். வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும், வந்தால் போகாதது புகழும் பழியும், போனால் வராதது மானமும் உயிரும், தானாக வருவது இளமையும் முதுமையும், நம்முடன் வருவது பாவம் புண்ணியமும். அது மட்டுமல்லாது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து இழப்புகளையும் ஒரு மனிதன் சகித்துக் கொள்ள வேண்டும் என்றால் தானாகவே தன் மனதை அவன் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த வாழ்க்கையில் என்ன நடைபெறும் என்று அறியாத புரியாத விடுகதை என்னும் பிதிருக்கள் தன் நம்பிக்கையோடு காலடித்து வைப்பதற்கு வியாசகர் எழுதிய பகவத்கீதை மனிதனை சிந்திக்க தூண்டுகின்ற மிகச்சிறந்த நிவாரணியாகும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை நீ இழந்தாய் என்று நீ அழுகிறாய், எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எதை நீ படைத்தாய் அது வீணாகுவதற்கு, எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது எங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருடையதாகிறது, மற்றொரு நாள் அது வேறொருடையதாகும். இதுவே உலக நியதியும் படைப்பின் சாராம்சமாகும். ஆகவே எதுவும் நிச்சயமில்லா இந்த உலகில் மனிதனுக்கு ஏற்படுகின்ற இழப்புகளை பொறுமையோடும் நிதானத்தை இழக்காமல் ஏதோ ஒரு நலவென்று எம் மனதில் பதிய வைக்க வேண்டும். எம் வாழ்க்கையை அவ்விழப்போடு நிறுத்திவிடாமல் சிறப்போடு வாழ்வதற்கு எம்மை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும்.